Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சுதந்திரம் மற்றும் நீதிக்காக தங்களின் துணிச்சலான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தலைமைக்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். டிரம்பின் தீர்க்கமான மன உறுதியையும் துணிச்சலான வீரர்களின் அற்புதமான செயலையும் தான் வணங்குவதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். வங்கதேசத்தில் மூன்று நாட்களுக்கு முன் கொடூரமாக தாக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட இந்து தொழிலாளர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். வங்கதேச தலைநகர் டாக்காவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஷரியத்பூர் மாவட்டத்தில் தமுத்தியா கெயுர்பங்கா பஜார் அருகே ஐம்பது வயதான இந்து தொழிலாளர் கோகோன் சந்திரதாஸ் மருந்துக்கடை மற்றும் மொபைல் பேங்கிங் தொழில் செய்து வந்தார். அப்போது திடீரென ஆட்டோவை வழிமறித்த கும்பல் கோகோனை கூரான ஆயுதங்களால் வெட்டத் தொடங்கினர். அவர் உயிர் பிழைக்க ஓடிய போதிலும் அந்த கும்பல் விரட்டி விரட்டி வெட்டியது. மேலும் அவர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தனர். கடுமையான தீக்காயம் மற்றும் வெட்டுக்காயத்துடன் மீட்கப்பட்ட கோகோன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு மூன்று நாள் சிகிச்சை பெற்ற நிலையில் அவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். வெனிசுலாவின் இடைக்கால அதிபராக தற்போதைய துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்கை நியமித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கைது செய்த நிலையில் இடைக்கால அதிபர் நியமன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெனிசுலாவின் தற்போது துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்கை இடைக்கால அதிபராக நியமித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெனிசுலா நாட்டை அமெரிக்காவே தற்காலிகமாக நிர்வகிக்கும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். இதனிடையே வெனிசுலாவில் எண்ணெய், பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளை டெல்சி ரோட்ரிக்ஸ் கவனித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவில் அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நாளை ஒரு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. பாதுகாப்பு சபையின் நிரந்தரமற்ற உறுப்பினரான கொலம்பியாவின் கோரிக்கையின் பேரில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. நிரந்தர உறுப்பினர்களான சீனாவும் ரஷ்யாவும் இதற்கு ஆதரவளித்துள்ளன. அமெரிக்க அரசால் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்ட நடவடிக்கைக்கு நியூயார்க் மேயர் சோஹ்ரான் மம்தானி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புரூக்ளினில் பேசிய அவர், அமெரிக்க அதிபரை தொலைபேசி வாயிலாக நேரடியாக தொடர்பு கொண்டு தனது எதிர்ப்பை பதிவு செய்ததாக தெரிவித்தார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என்றும் சுட்டிக்காட்டினார். இத்தகைய கொள்கை முடிவுகளில் அமெரிக்கா நிலையான தன்மையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்பதையும் தான் அதிபரிடம் தெளிவுபடுத்தியுள்ளதாக மேயர் மம்தானி கூறினார். ஏசி மின்சார ரயில்களின் நேரம் நாளை முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயங்கும் மூன்று ஏசி மின்சார ரயில்களின் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டு கடற்கரை செல்லும் ஏசி மின்சார ரயில்கள் ஊரப்பாக்கத்தில் நின்று செல்லும் என்றும், சென்னை கடற்கரை செங்கல்பட்டு, செங்கல்பட்டு தாம்பரம் செல்லும் ஏசி மின்சார ரயில்கள் ஊரப்பாக்கத்தில் நின்று செல்லும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் நேற்று இரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் மூன்று புள்ளி ஏழாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஒரு டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் எழுபத்தி நான்கு புள்ளி ஐந்து ஏழு டிகிரி கிழக்கு தீர்க்கரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் உடனடியாக வெளியாகவில்லை. சென்னை ராமேஸ்வரம் இடையே திருவாரூர் வழியாக பொங்கல் சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தெற்கு ரயில்வே பல்வேறு மாவட்டங்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே வரும் பதிமூன்றாம் தேதி மற்றும் இருபதாம் தேதிகளிலும், தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே ஜனவரி பதினான்கு மற்றும் ஜனவரி இருபத்தி ஓரு ஆகிய தேதிகளிலும் பொங்கல் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தொடங்கிய போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறையில் பலியானோர் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. மேற்காசிய நாடான ஈரானில் கடும் பொருளாதார நெருக்கடி நிலவி வருகிறது. அங்கு அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் கரன்சியான ரியாலின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் சரிந்தது. பணவீக்கத்தால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதையடுத்து ஈரானில் அரசுக்கு எதிராக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய போராட்டம் இருபத்தி இரண்டு மாகாணங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு பரவியுள்ளது. பல இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட வன்முறையின் போது மேலும் இருவர் உயிரிழந்தனர். இதனால் பலி எண்ணிக்கை பத்தாக அதிகரித்துள்ளது.